தமிழகம் முழுவதும் நூற்றுக்கணக்கான முதியோர் இல்லங்கள் இருந்தாலும் எல்லாமே தொண்டு நிறுவனங்கள் வசம் உள்ளது. கடைசி காலத்தில் ஆதரவின்றி தவிப்பவர்கள்தான் முதியோர் இல்லங்களை நாடி செல்கின்றனர். அதுவும் தனியார் வசம் இருப்பதால் வணிக நோக்கில் செயல்படுகின்றன. முதியவர்களை இலவசமாக பராமரிக்கும் தொண்டு நிறுவனங்கள் வெகு சொற்பமாகவே உள்ளன. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் நல பராமரிப்பு சட்டம் 2009 படி தமிழகம் முழுவதும் மாவட்டம் தோறும் ஆதரவற்றோர் முதியோர் காப்பகம் அமைத்து பாதுகாக்க உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்பது விதி. ஆனால் தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு முதியோர் இல்லமும் தொடங்கப்படவில்லை. முதியோர் பாதுகாப்புக்கு ஒதுக்கப்படும் அரசு நிதி தொண்டு நிறுவனங்களுக்கு பகிர்ந்து தரப்படுகிறது. ஒரு முதியோருக்கு மாதம் ஒன்றுக்கு 1200 ரூபாய் உணவு மானியமாக வழங்கப்படுகிறது. அதுவும் ஒரு முதியோர் இல்லத்துக்கு 40 பேருக்கு மட்டும்தான் இந்த நிதி ஒதுக்கப்படும். ஒரு சில முதியோர் இல்லங்களில் 50க்கும் மேற்பட்டவர்கள் இருப்பதால் அரசின் நிதி போதாமல் வெளியிலிருந்தும் நன்கொடை பெறப்படுகிறது. இதனால் ஆதரவற்ற முதியவர்களை மீட்கும் தன்னார்வலர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த அதிசயகுமார் என்பவர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். முதியோர் நலனுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. தமிழகத்தில் திருச்செந்தூர், ராமேஸ்வரம், மதுரை, கன்னியாகுமரி, வேளாங்கண்ணி பகுதியில் உள்ள கோயில் வளாகங்கள், பஸ் ஸ்டாண்டுகளில் ஆதரவற்ற முதியவர்கள் தங்கியுள்ளனர். இவர்களுக்கு பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் நல பராமரிப்பு சட்டம் 2009 படி அரசு அடைக்கலம் கொடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் மாவட்டம் தோறும் ஆதரவற்றோர் முதியோர் காப்பகம் அமைத்து அவர்களை பாதுகாக்க அரசுக்கு உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என அதிசயகுமார் தாக்கல் செய்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. 2024 செப்டம்பரில் இந்த மனு நீதிபதிகள் சுப்பிரமணியன், விக்டோரியா கௌரி அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. மூத்த குடிமக்கள் பாதுகாப்பு சட்டப்படி மாவட்டத்தில் ஒரு முதியோர் இல்லத்தை அரசு நடத்த வேண்டும். ஆனால் தமிழகத்தில் அரசால் ஒரு முதியோர் இல்லம் கூட நடத்தப்படவில்லை. முதியோர் இல்லங்கள் அனைத்தும் அரசு நிதி உதவியோடு தனியார் தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படுகின்றன. இது விதிமீறலாகும். எனவே தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் குறைந்தது ஒரு முதியோர் இல்லமாவது கட்டுவதற்கான பணிகளை 6 மாதத்தில் தொடங்க வேண்டும் என உத்தரவிட்டனர். இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக அரசின் வக்கீல் இந்திரா சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தார். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வில் இந்த மனு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் ஏன் முதியோர் இல்லம் தொடங்கப்படவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டது. அதன்படி முதியோர் நலனுக்காக 2024-2025 நிதியாண்டில் 1.17 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து முதியோர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம் என தெரிவிக்கப்பட்டது.
அரசு மற்றும் தனியார் கூட்டு முயற்சியில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. கட்டாயமாக அனைத்து மாவட்டங்களிலும் அரசு முதியோர் இல்லங்கள் அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறப்பட்டது. தமிழக அரசின் விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ஹைகோர்ட் மதுரை கிளையின் உத்தரவுக்கு இடைக்கால தடை விதித்தனர். பொதுநல வழக்கு தொடர்ந்துள்ள அதிசயகுமார் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை செப்டம்பர் 29ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இதனால் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டாயமாக அரசு முதியோர் இல்லங்கள் அமைக்க வேண்டும் என்கிற உத்தரவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது தன்னார்வலர்கள் மத்தியில் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. ஏற்கனவே முதியோரை பராமரிக்க இல்லம் கிடைப்பதில்லை. பெரும்பாலான முதியோர் இல்லங்கள் கட்டணம் பெற்றுக்கொண்டு முதியோரை பராமரிக்கும் பணியை தான் செய்கின்றன. இங்கு செய்து கொடுக்கப்படும் வசதியை பொறுத்து 5,000 முதல் 10,000 ரூபாய் வரை மாதம் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இது தவிர 30,000 முதல் 50,000 ரூபாய் வரை டெபாசிட் செலுத்த வேண்டும். ஆதரவற்ற முதியோரை மீட்டு இல்லம் வரை அழைத்துச் செல்லவே 1,000 ரூபாய் வரை செலவு செய்ய வேண்டியுள்ளது. மாவட்டந்தோறும் ஆதரவற்றோர் முதியோர் இல்லத்தை அரசே நடத்த வேண்டும். அப்போதுதான் ஆதரவில்லாத முதியோரை பராமரிக்க முடியும் என்றனர்.